இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா மோதும் ஃபைனல் டி டுவெண்ட்டி மேட்ச் ஜோகன்ஸ்பர்க்கில் வந்துட்டு நாளை இரவு எட்டு மணிக்கு நடைபெற உள்ளதுங்க. ஓவரால் நான்கு மேட்ச்ல வந்துட்டு இந்தியா இரண்டு வின், அதாவது இந்த சீரீஸ்ல லீட்ல இருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நாளைக்கு அவங்க வின் பண்ணாங்கன்னா இந்த சீரீஸை ஈக்குவல் பண்ணுவாங்க. அண்ட் இந்தியா வின் பண்ணாங்கன்னா சீரீஸை பீட் பண்ணுவாங்க. ஓகேவா? சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் டி டுவெண்ட்டி சீரீஸில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா, முகமது சமி இவங்க இல்லாமல் வின் பண்ணுறது அது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி அச்சீவ்மெண்ட் என்று சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கவனமுடன் கையாண்டிருக்காருங்க நம்ம சூரியகுமார் யாதவ். உங்களுக்கே தெரியும், இந்த சீரீஸ் ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய கான்ட்ரவர்சிங்க. ஏன் ruturaj gaikwad எடுக்கல? tnatarajan வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு ஒரு நல்ல சீமர்ஸ். ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு ஏர்கர் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஏன்னா தேர்ட் மேட்சே வந்துட்டு திணறிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், இந்தியா இரநூத்தி இரநூறு ரன்னுக்கு மேலே சுச்சம் அடிச்சும் அவங்க வந்துட்டு ஈஸியாக வந்துட்டாங்கன்னு வைங்களேன். காரணம் என்னன்னா நம்மக்கிட்ட ஒரு பவுலருமே இல்லை. பாக்கெட்டை திறந்து பார்த்தா பணம் இல்லைங்க. அந்த மாதிரி வந்துட்டு அர்ஷ்தீப் சிங் தாங்க மெயின் பவுலரு. உங்களுக்கே தெரியும், ஹர்திக் பாண்டியா இன்ஜுரி பவுலரு. இந்த ரெண்டு பவுலரை வச்சு தான் ரொட்டேட் பண்ணாங்க, வேற ஆப்ஷனே இல்லை. ஸ்பின்னர் தான் வந்துட்டு உருட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஸ்பின்னரையே பொறிச்சு விட்டாங்க. கரணம் தப்புனா மரணங்கிற நிலைமையில தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். கடைசியில் அர்ஷ்தீப் சிங் வந்துட்டு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டாருங்க. இல்லாட்டினா வந்துட்டு பொசுக்கி எடுத்திருப்பாங்க என்றே சொல்லாம், எரிஞ்சிருப்போம். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி பவுலிங் ஸ்குவாடில் வந்துட்டு ஒரு முக்கியமான மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதாவது ஓனாய் பிஸ்னாயை தூக்கிட்டு tnatarajan நாளைக்கு விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா பேக்கப் பிளேயராக இவங்களை எடுத்து கொண்டு போயிருக்காங்க. மிகப்பெரிய கான்ட்ரவர்சிங்க. ஏன்னா நியூசிலாந்துக்கு எதிராக ருத்ராஜ் கெய்க்வாட்டை எடுத்திருக்கலாம். மிகப்பெரிய தோல்வி நம்ம இந்திய மண்ணில். இனிமே இந்த தவறு நடக்கக்கூடாதுன்னு மேலும் இனி வர போட்டிகளில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் விளையாடணும். ஏன்னா பும்ரா வந்துட்டு அடிக்கடி இன்ஜுரி ஆவாருங்க. அதனால ஒரு ஆக்கர் பவுலர் உள்ள வரணும்னு சொல்லிட்டு தான் டி நடராஜனையும் அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டையும் மெயின் பேட்ஸ்மேனுக்கும் பவுலருக்கும் வந்துட்டு பேக்கப் பிளேயராக எடுத்து கொண்டு போனாங்க. இவங்க பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு பிரித்து மே மேய்ஞ்சிட்டாங்க என்று சொல்லாங்க. ரெண்டு பேருக்குமே அவங்க கொடுத்த வாய்ப்பை ஓரளவுக்கு டீசெண்டாக, ஓரளவுக்குன்னு சொல்ல முடியாது, செம்மையாக செஞ்சு விட்டுருக்காங்க என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு நாளைக்கு சஞ்சு சாம்சனுக்கு ஒரு மினி இன்ஜுரி ஏற்பட்டிருக்குங்க. அதனால தான் அவர் ரெண்டு மேட்ச் தொடர்ந்து டக்கு, ஒரு மேட்ச் நூறு ரன் அடித்தார், எவன் கண்டுபட்டுச்சோ. ஆனால் சஞ்சு சாம்சனை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஐபிஎல் பார்த்தவங்களுக்கு தெரியுங்க. முதல் மேட்ச் நல்லா விளையாடுவார். ஐபிஎல் வருவார், முதல் மேட்ச் வந்துட்டு நூற்றி இருபது ரன் நூற்றி ஐம்பது ரன் அடிப்பார். அடுத்த பதிமூணு மேட்ச் விளையாட மாட்டாருங்க. பதிமூணு மேட்ச்ல ஏதாவது ஒரு மேட்ச் விளையாடுவார். ஓகே, இந்த நிலையில் அவருக்கு இன்ஜுரியாமா, அதனால தான் ரெண்டு மேட்ச் டக்கு. இந்த நிலையில் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்துட்டு ruturaj gaikwad நாளைய மேட்ச்சில் ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ருத்து வந்து இந்திய டீம் தோத்ததே கிடையாது. அண்ட் tnatarajan இருந்த டீமும் தோத்ததே கிடையாதுங்க. அதாவது அவரோட பங்களிப்பு நூறு சதவீதம் இருக்கும்னு வைங்களேன். டெத்தில் வந்துட்டு என்ன தேவை? ஆக்கர் தேவை. ஆக்கர் போடுற பவுலர் நேற்று இருந்ததுனால தான் அர்ஷ்தீப் சிங் கட்டுப்படுத்த முடிஞ்சுது. ஒரு ஆளை வச்சே சமாளிக்க முடியுமா? இந்திய டீம்ல ஒரு பவுலர் தான் இருக்காங்க. நீங்க நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா தெரியும். பட் எக்ஸ்ட்ரா ஒரு பவுலர் ஆட் பண்ண தான் டி நடராஜனை கொண்டு வந்திருக்காங்க. ஜோகன்ஸ்பர்க்கில் நான்காவது ஃபைனல் டி டுவெண்ட்டி மேட்ச். ஓகேவா? அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அபிஷேக் சர்மாவும் நாளைக்கு தொடக்க வீரராக இறங்க போறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஓவரால் இந்த இரண்டு மாற்றம் இருக்கும் என்றும் சில முக்கியமான அப்டேட் வந்திருக்கு கேப்டனிடமிருந்து. இந்த ரெண்டு மாற்றம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா? இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் டி டுவெண்ட்டி சீரீஸை வந்துட்டு பீட் பண்ணுவாங்களா? அண்ட் ஃபோர்த் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் வந்துட்டு இந்தியா முதல் பேட் பண்ணாங்கன்னா எவ்வளோ ரன் ஸ்கோர் அடிப்பாங்க? அண்ட் ruturaj gaikwad ஒரு யூனிக்கான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரா? அண்ட் தமிழனும் ஒரு மேட்ச் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அந்த வாய்ப்பை வந்துட்டு என்னங்க சொல்கிறது பிரதானமாக பயன்படுத்துவாரா? அண்டு இந்தியாவோட சீரீஸ் வெற்றிக்கு உதவி உதவிகரமாக இருப்பாரா? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.